Mrk GURU ஜோதிஷாலயத்தின் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு பலன் தமிழ் புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும் பன்னெண்டு ராசிக்கும் ஒரு வரியில் சொல்ல போகிறேன். தமிழ் புத்தாண்டு பலன் எப்படி இருக்குன்னு இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு வரியில் சொல்ல போகிறோம். அதுக்குண்டான தெய்வ வழிபாடும் உன்னுடைய மீண்டும் எல்லாருக்கும் வாழ்க வளமுடன் சொல்லிட்டு முதல் ராசியாக மேச ராசி. மேச ராசிக்கு எந்த தெய்வத்தை கும்பிடணும்? மேச ராசிக்கு இந்த வருடம் சிவன் வழிபாடு சிவன் வழிபாடு உகந்தது. சிவன் வழிபாடு உகந்தது. மேச ராசிக்கு இந்த வருடம் மனப்பக்குவம் வரக்கூடிய வருடம். மனப்பக்குவம் வரக்கூடிய வருடம். அப்போ நம்மளுடைய மனப்பக்குவம்னா ஒவ்வொரு காரியங்களும் நமக்கு அனுபவங்களாக இருக்கும். முயற்சிகளில் வெற்றி பெற சிவன் வழிபாடு நமக்கு உகந்ததாக இருக்கும். அந்த சிவன் வழிபாடு சிறப்பு நமக்கு நல்ல முயற்சிகளுக்கு முன்னேற்றத்துக்கு கொண்டு போகும். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இந்த வருட வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் நல்ல முன்னேற்றத்தை தரும். வாராகி அம்மன் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் இந்த வருடம் நல்ல முன்னேற்றத்தை தரும். மனக்குறைகளை மனத்தாக்கத்தை குறைத்து தரும். மனக்குறைகளையும் மனத்தாக்கத்தையும் குறைத்து தரும். வெற்றிகளுக்கு உண்டான வழிகளுக்கு நமக்கு வழிகாட்ட உதவிக்கு நல்ல நல்ல மனிதர்களை சேர்த்தே தரும். முயற்சி செய்தால் நல்ல நல்ல மனிதர்களுடைய சேர்க்கை நமக்கு தரும். இந்த வருடம் ரிஷபராசிக்காரர்கள் பெருமாள் வழிபாடும் வாராகி அம்மன் வழிபாடும் ரொம்ப நல்லது. அடுத்து மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடும் தில்லை நடராஜர் வழிபாடும் நல்லது. அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடும் தில்லை நடராஜர் வழிபாடும் இந்த வருடம் மிதுன ராசிக்காரருக்கு நல்லது. புதிய புதிய முயற்சிகள், புதிய முன்னேற்றம், கல்யாணம், குழந்தை பாக்கியம், படித்த படிப்புக்குள்ள தொழில் வாய்ப்பு, வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, நம்மளுடைய உள்ளூரில் நமக்கு கிடைக்க வேண்டிய மரியாதைகள் கிடைக்கும் வாய்ப்பு, பெரிய பெரிய மனிதர்களின் தொடர்பு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது மிதுனராசி அன்பர்களுக்கு. கடகராசி அன்பர்களுக்கு சமயபுர மாரியம்மன் வழிபாடு இந்த வருடம் சிறப்பை தரும். சமயபுர மாரியம்மன் வழிபாடு இந்த வருடம் சிறப்பை தரும். மாரியம்மன் வழிபாடு, சமயபுர மாரியம்மன் வழிபாடு, நமக்கு பக்கத்தால் இருக்கிற மாரியம்மனுக்கு வழிபாடு, அங்கே என்னென்ன ஸ்பெஷல் பூஜை இருக்குமோ அந்த பூஜைக்கெல்லாம் கொடுங்க. உங்களுக்கு என்ன மனசுக்கு தோணுதோ அதெல்லாம் செய்யுங்க. மாரியம்மன் வழிபாடு மனமாற்றத்தை தரும். சிம்மராசி நேயர்களுக்கு, சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் திருச்சேறை ரிணவிமோச்சன லிங்கேஸ்வரர் வழிபாடு நல்ல பலனை தரும். அங்கே சென்று அன்னதானத்துக்கு கொடுத்தா நம்ம வீட்டில் அன்னத்துக்கு குறை குறைவு இருக்காத சூழ்நிலை இருக்கும். அன்னத்திற்கு குறைவு இருக்காத சூழ்நிலை இருக்கும். மனசு சுத்தமாகும். வீட்டில் உள்ளவர்களுடைய கோபங்கள் குறையும், ஏக்கங்கள் மாறும், நல்ல நல்ல குணங்கள் எல்லாம் நடக்க போகிற ஒரு சமயமாக இருக்குது இந்த நேரம். உங்களுக்கு திருச்சேறை ரிணவிமோச்சன லிங்கேஸ்வரர் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் வெற்றியை தரும். அடுத்து கன்னிராசி நேயர்களுக்கு கன்னிராசி நேயர்களுக்கு கன்னிமார் வழிபாடு கன்னிமார் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, பின்ன கன்னிமார் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் காவல் தெய்வ வழிபாடு, இந்த மூன்று வழிபாடுகளும் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல நல்ல குணமாற்றத்தையும் மனமாற்றத்தையும் பிரிந்தவர்கள் ஒன்று சேரும் வாய்ப்பையும், தூரமாக சென்றவர்கள் திரும்பி வரும் வாய்ப்பையும், கடன் அடைந்து போகும் வாய்ப்பையும், கடன் அடையும் வாய்ப்பு இந்த வருடம் கடன் அடையும் வாய்ப்பையும் தரும். நமது கடன் அடைஞ்சு போகிற வாய்ப்பு இந்த வருஷம் அதுக்குண்டான புதிய உதவிகளையும் நட்பு வட்டாரத்தையும் உருவாக்கி தரும். அடுத்து நம்ம அடுத்து பார்க்க வேண்டிய ராசி துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல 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 அமைப்புகளில் தடைகள் வரும். நல்ல நல்ல அமைப்புகளில் சின்ன சின்ன தடைகள் வரும். அந்த சின்ன சின்ன தடைகளை கடந்து வர சின்ன சின்ன தடைகளை கடந்து வர நாம் தொடர வேண்டிய வழிபாடு பத்ரகாளி அம்மன் வழிபாடு. பத்ரகாளி அம்மன் வழிபாடும் நவகிரக வழிபாடும் நமக்கு நல்லதை செய்யும். பத்ரகாளி அம்மன் வழிபாடும் நவகிரக வழிபாடும் நமக்கு நல்லதை செய்யும். உதவி செய்யுதல், யாருக்காவது நம்ம உதவி செய்யுதல், இல்லாத ஏழைகளுக்கு புத்தகம் வாங்கி கொடுத்தல், ப படிக்கிற குழந்தைகளுக்கு நோட்டு புக்கு வாங்கி தரது, பேனா வாங்கி தரது, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல அமைப்பை தரும். நீங்கள் இந்த வழிபாட்டை தொடர்ந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்து விருச்சிக ராசி நண்பர்களுக்கு விருச்சிக ராசி நண்பர்களுக்கு விருச்சிக ராசி நண்பர்கள் திருச்செந்தூர் பயணம் இந்த வருடம் நல்ல முன்னேற்றத்தை தரும். திருச்செந்தூர் பயணம் நல்ல முன்னேற்றத்தை தரும். நினைத்த காரியங்களில் நினைச்ச மாதிரி உள்ள வெற்றி, குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், நல்ல நல்ல செயல்கள் எல்லாம் நடக்கும். பிரிந்து போன உறவினர்கள் ஒன்று சேருவாங்க. கைவிட்டு போகாத இத்தனை காலமாக விற்காத சொத்து விற்கும், அதனால நல்ல லாபம் வரும். புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, உதவிகள் தேடி வரக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் வரப்போகுது. நீங்கள் திருச்செந்தூர் முருகன் பக்கத்தால் இருக்கிற முருகன் கோயில், அதே மாதிரி சிவன் தரிசனமும் முருகன் தரிசனமும் செய்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே போல் நம்ம வந்து ஏழைகளுக்கு உதவி செஞ்சால் இன்னும் கூட நம்ம நினச்ச காரியத்தில் வெற்றி கிடைக்கும். அடுத்து தனுசு ராசி நேயர்களுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு முன்னேற்றத்தில் புதிய புதிய தொழில் செய்யும் சிந்தனைகள் வரும். புதிய புதிய தொழில் செய்யும் சிந்தனைகள் வரும். சிந்தனைகளுக்கு உண்டான நபர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் குறைவு முன்னேற்றம் தரும். மனைவியால் வந்த துன்பங்கள் சங்கடங்கள் மாறும். பிரிந்தவர்கள் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெற்றோர்களால் நல்ல ஒரு அனுசரணை கிடைக்கக்கூடிய நேரம் இருக்குது தனுசு ராசி நேயர்களுக்கு. தனுசு ராசி நேயர்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் குரு பகவானையும் பைரவரையும், குரு பகவான், பைரவர், காளியம்மன் வழிபாடு, காளியம்மன் வழிபாடு, குரு பகவான், பைரவர், காளியம்மன் வழிபாடு நல்ல வெற்றியை தரும். அடுத்து மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு போன வருடம் இழப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். இழப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். அந்த இழப்புகள் உள்ள முன்னேற்றங்கள் இந்த வருடம் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. இழப்புகளில் உள்ள முன்னேற்றங்கள் இந்த வருடம் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. புதிய உறவு முறைகள் வந்து சேரும் வாய்ப்பு இருக்கிறது. இழந்ததை இழந்ததை மீட்காவிட்டாலும் இருக்க போவதை காப்பாற்றும் திறன் கிடைக்கப் போகிறது. அதற்கு நாம் கை தொழ வேண்டிய தெய்வம் புற்றுக்கண் அம்பலங்களுக்கு, புற்றுக்கல் புற்றுக்கண் கோவில்களுக்கு சென்று பால் அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் அபிஷேகம் செய்து அங்கே பிரார்த்தனை செய்வதும், பின் மீண்டும் மீண்டும் நம் குலதெய்வத்தை நன்றாக பிரார்த்தனை செய்வதும், மீண்டும் நம் சிவனை நன்றாக பிரார்த்தனை செய்வதும் செய்தால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதேபோல் கும்பராசி நேயர்களுக்கு கும்பராசி நேயர்களுக்கு இந்த வருடம் இந்த வருடம் கும்பராசி நேயர்களுக்கு இந்த வருடம் ஜென்மத்தில் சனி இருந்தாலும் ஜென்மத்தில் சனி இருந்தாலும் நன்மைக்கு குறைவிருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம நிறை குடத்தில் தழும்பும் தண்ணீராக இருப்போம். நிறை குடத்தில் அங்கேயும் இங்கேயும் தழும்பும் தண்ணீராக எங்கேயும் மனசை சரி விடாமல் போனோம்னா ஜெயிச்சுக்கலாம். எங்கேயும் மனசை சரி விடாமல் போனால் ஜெயிச்சுக்கலாம். அப்போது நாம் கும்பிட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு. ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு. நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு மிகவும் சிறப்பு.
வரதராஜ பெருமாள் வழிபாடு சிறப்பு. வரதராஜ பெருமாள் வழிபாடு சிறப்பு. பாலமுருகன் வழிபாடும் சிறப்பு. பாலமுருகன் வழிபாடு, வரதராஜ பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு மிகவும் சிறப்பு. இதை கையில் எடுத்தால் நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு மீனராசி அன்பர்களுக்கு செலவுகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கும் காலம். செலவுகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கும் காலமாக இருக்கும். செய்யும் தொழிலில் நமக்கு புதிய புதிய நபர்களின் அறிமுகம் அறிமுகம் கிடைக்கும். செய்யும் தொழிலில் புதிய புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். மனக்குறைகள் தீர நம் போராட்டத்தில் வெற்றி காண வேண்டிய மாத வருடமாக இருக்கும். மனக்குறைகள் தீர போராட்டத்தில் வெற்றி காணும் வருடமாக இருக்கும். அப்போ நம் போராட்டம் முழுவதும் வெற்றியடைய போராட்டம் முழுவதும் வெற்றியடைய நாம் தொழுத வேண்டிய தெய்வம், நாம் வணங்க வேண்டிய தெய்வம் குண்டத்து காளியம்மன். குண்டம் இருக்கிற எல்லா காளியம்மனையும், குண்டம் இருக்கிற எல்லா மாரியம்மனையும் கும்பிடலாம். அக்னியில் நடப்பது, அக்னியில் நடப்பது, பாத யாத்திரை போகிறது, அக்னியில் நடக்கலாம், பாத யாத்திரை போகலாம். பாத யாத்திரைக்கு எந்த கோயிலுக்கெல்லாம் போக முடியுமோ அந்த கோயிலுக்கு பாத யாத்திரை போகலாம், அக்னியில் நடக்கலாம். இந்த மாதிரி அமைப்பும் ஸ்ரீரங்கம் சென்று வர வேண்டிய அமைப்பு. ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் சென்று வந்தால் நம் அயன சயனத்தில் நல்ல சுகபோகம் கிட்டும். ஸ்ரீரங்கம் சென்று வர வேண்டும். அப்போ உங்களுக்கு எல்லாம் நல்லதும் நடக்குன்னு சொல்லி இந்த சித்திரக்கனி பலனை எல்லாரும் பார்த்து அதுக்குண்டான பலனை நல்லபடிய தெய்வ வழிபாட்டை கையில் எடுத்து அனுபவிக்கணும்னு வேண்டி விரும்பி கொண்டு மீண்டும் Mrk குரு ஜோதிஷத்தின் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது வீடியோவை எல்லாரும் சப்ஸ்கிரைப் செய்யணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும்னு கேட்டுக்கிட்டு என்னுடன் என்னிடத்தில் ஜாதகம் பார்க்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸில் என்ற என்னுடைய நம்பர் இருக்குது. என்னுடைய நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய எண் தொலைபேசி எண், வாட்ஸ்அப் எண் eight five nine three nine seven zero two one four eight five nine three nine seven zero two one four. எனது அலுவலகம் உள்ளது பாலக்காடு, கேரளா, கொடும்பு வாயனசாலை ஸ்டாப்னு சொல்லுவாங்க. கேரளாவில் என்னுடைய அலுவலகம். என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தொலைபேசி வழியாகவும் ஜாதகம் பார்க்கலாம். தொலைபேசி வழியாக ஜாதகம் பார்க்க என்னுடைய ஃபோன் நம்பரை நான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய பிறந்த தேதியும் நேரமும் பிறந்த இடமும் அனுப்பிச்சி விட்டால் போதும். உங்களுடைய எல்லா காலங்கள் நேரங்களையும் நம்ம பார்த்து சூட்சம ம பரிகாரங்கள் மூலமாக உங்களுக்கு வெற்றியை தேடி தருவோம். உங்களால் எனக்கும் என்னால் உங்களுக்கும் நன்மை நடக்க ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.